பரிசேயர்கள் இயேசு செய்த அனைத்து நற்செயல்களையும் பார்த்து, குறிப்பாக ஓய்வு நாளில் கை சூம்பியவருக்கு குணமளித்ததையும் பார்த்து அவருக்கு எதிராக கிளம்புகின்றனர், அவருக்கு எதிராக சூழ்ச்சி செய்கின்றனர். இந்த ஒரு சூழ்நிலையிலே ஆண்டவர் இயேசு அவர்களுடைய மனங்களை அறிந்து அந்த இடத்தை விட்டு செல்கின்றார். இந்த ஒரு சூழ்நிலையில் மத்தேயு நற்செய்தியாளர் துன்புறும் ஊழியர் பகுதியான ஏசாயா 42வது அதிகாரம் 1 முதல் 4 உள்ள வசனங்களை மேற்கோள் காட்டுகின்றார். இதோ என் ஊழியர், இவர் நான் தேர்ந்து கொண்டவர், இவரே என் நண்பர், இவரால் என் நெஞ்சம் பூரிப்படைகின்றது, இவருள் என் ஆவி தங்கும்படி செய்வேன், இவர் மக்களினங்களுக்கு நீதியை அறிவிப்பார். ஆம் அன்பர்களே, ஆண்டவர் இயேசுனுடைய நற்செய்தி பணியினுடைய ஒரு குறிப்பான நிலைப்பாட்டினை நாம் இங்கு பார்க்கின்றோம். ஓய்வு நாள் சட்டத்தை மீறி ஆண்டவர் இயேசு மக்களுக்கு நற்பணி ஆற்றுகின்றார். ஆனால் அவருடைய எதிரிகள் அவரை சூழ்ச்சி செய்து அவரை ஒழித்து கட்ட வேண்டும் என கங்கணம் கொட்டி அவருக்கு எதிராக செயல்பாட்டில் இறங்குகின்றனர். மேலும் இந்த துன்புறும் ஊழியருடைய ஒரு குணாதிசயம் என்னவென்றால், அவர் பலதரப்பட்ட மக்களுக்கு குணம் அளித்திருந்தாலும் அவரை பற்றி யாரும் வெளிப்படையாக பேச வேண்டாம் என்று கட்டளை இடுகின்றார். ஆம் அன்பர்களே, விளம்பரம் தேடிக்கொள்ளாத ஒரு இறை மனிதரை நாம் இங்கே பார்க்கின்றோம். அதாவது மனித மதிப்பீடுகளெல்லாம் கடந்து இறைவனுடைய பணியை இறைவனுக்காக மக்கள் மத்தியிலே ஆண்டவர் இயேசு பணியாற்றுவதை நாம் இங்கு தெரிந்து கொள்கின்றோம்.